திரும்ப திரும்ப இவங்க சொல்றது அங்க பாஜக இதை அரசியல் செய்யுது அப்படிங்கிறாங்க. அங்க விஜயேந்திராங்கிறவர் பாஜகவின் மாநில, அவர் தான் எதிர்த்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பேசின சில மணி நேரங்கள்லயே சித்தராமையா பேசிட்டார், வரலாறு தெரியாம கமலஹாசன் பேசுறாருன்னு. அதுக்கு பிறகு அங்க துணை முதல்வர் இருக்கிற DK Sivakumar பேசுறாரு. அவர் ஒரு முறை இல்ல, ரெண்டாவது முறையும் பேசுறாரு. ஒரு முறை ரொம்ப கவனத்தோட பேசுற மாதிரி பேசிட்டு ரெண்டாவது முறை பேசும்போது நேரடியாக மிரட்டல் விடுக்கிறார். போராட்டம் கலவரமாக மாறிவிடக்கூடாது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா யாரு பொறுப்பேற்கிறது, 50,000 பேர் வந்து போறாங்க, அப்ப என்ன மாதிரி மிரட்டல் இது? இங்கேயும் பாஜகவும் இருக்கு, Congress உம் இருக்கு. பாஜக அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கமல் மன்னிப்பு கேட்டுட்டு போக வேண்டியதானே. இதுலயும் அரசியல், கேவலங்கெட்ட அரசியல். கன்னடனுக்கு இருக்கிற அந்த உணர்வு ஏன் உங்களுக்கு இல்ல? கேவலமா இல்ல? தமிழிசைன்னு பேர் வச்சுக்கிட்டு இப்படி பேசுறாங்க அவங்க ஒண்ணு. அடுத்தது Congress னு ஒரு கட்சி இருக்கு, வாயவே திறக்கல. உங்க கட்சியை சார்ந்த முதல்வர், துணை முதல்வர் எல்லாரும் இப்படி பேசுறாங்க. உங்களோட கருத்து என்ன சொல்லணுமா இல்லையா? எங்க செல்வ பெருந்தகை, மற்ற தலைவர்கள்லாம் எங்க? ப சிதம்பரம் எங்க? என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ? அப்ப இதுதான் இந்த தமிழினத்திற்கு எதிரான கட்சி பாஜக, Congress அப்படின்னு சொல்றோம்ல, இதனால தான் சொல்றோம். தமிழ் தமிழருக்கு சிக்கல்னு வரும்போது சரியா இவங்க எதிர்த்து எவன் நிக்கிறானோ அவங்க கூட போய் நின்றுவாங்க. அவன் தமிழனாவே இருந்தாலும் அந்த கட்சிகள்ல இருந்தா அப்படிதான் செய்யறாங்கிறது தான் ஒரு கேவலங்கெட்ட சூழலுங்க.